உறவுகளுக்கு வணக்கம். அதாவது மனிதர்களுக்கு சோறு போடக்கூடிய ஒரு நதி, ஒரு ஒரு விவசாயம் செழிக்கக்கூடிய ஒரு செழிப்புக்காக பயன்பாடு, நீர்ப்பாசனத்துக்கு பயன்பாடாக இருக்கக்கூடிய ஒரு ஆறு நதி இன்னைக்கு செத்து போய் அதே மனித கழிவுகளால் மிதந்து கொண்டு அந்த நகரையே வீணாக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு நிதர்சன உண்மை. அதை பத்தி தான் நீங்க நம்ம பேச போறோம். அது வேற ஒண்ணும் இல்ல, சென்னையில இருக்கக்கூடிய கூவம் நதிக்கரை இன்னைக்கு கெட்டொழிந்து போயிருக்கு. இந்த மக்கள் தான் வந்து அதோட கழிவுகளை கலக்கிறது மட்டும் இல்லாம அந்த பெரிய பெரிய மால் நிறுவனங்கள்ல இருந்து வரக்கூடிய கழிவுகளும் கலக்கிறதும், பெரிய பெரிய மருத்துவமனைகள்ல இருந்து வரக்கூடிய கழிவுகள் கலந்தும் அந்த நதி கெட்டு போனது இல்லாம இந்த அரசு, ஆளுகின்ற அரசு கேவலமான ஒரு அரசு, அதுல மீண்டும் ஒரு கேவலமான வேலை செஞ்சிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டா, கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு இந்த திமுக ஆட்சியில இருந்த பொழுது அந்த மதுரவாயல்ல இருந்து துறைமுகம் வழியா ஒரு சாலை அமைக்கிறதுக்கு, ஒரு அதாவது உயர்மட்ட ஒரு மேம்பாலத்தை அமைக்கிறதுக்கு சில பணிகளை மேற்கொண்டு பணிகளை ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவர்கள் ஆட்சி முடிஞ்சோன்னா அடுத்த பத்தாண்டு காலத்துல இவங்க அதிமுக ஆட்சி வந்தப்ப அது கூவம் நதிக்கரைக்கு இடையில வரனால அங்க பெரிய ஒரு ஆபத்து ஏற்படும் அப்படின்ட்டு அதை தடைப்படுத்தி நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஆனா மீண்டும் இப்ப திமுக ஆட்சிக்கு வந்து அந்த வேலையை மறுபடியும் கையில எடுத்திருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கும் மேற்பட்ட அந்த பில்லர்கள், உயர்மட்ட மேம்பாலத்துக்கு தேவைப்பட்ட அந்த பாலம் அமைக்கக்கூடிய வேலைகளை ஈடுபட்டிருக்கு. அதை பழைய இதுகளை அந்த கட்டிட கழிவுகளை இடிச்சு கொண்டு போய் எங்க கொட்டுது அப்படின்னா அந்த கூவம் நதியில தான் கொண்டு போய் கொட்டுது. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான செயல் அப்படிங்கிறத மக்கள் அனைவருமே நாம் உணரணும். இரண்டாயிரத்தி நான்குல வந்து பெருவெள்ளம் வந்தப்ப, அந்த சுனாமி வந்தப்ப அந்த நதி நமக்கு எவ்வளவு பயன்பாட்டுல இருந்தது. ஒவ்வொரு முறையும் வந்து மழை வந்து பெஞ்சு சென்னை மிதக்கும் பொழுது அந்த கூவம் நதி நமக்கு எவ்வளவு பயன்பாட்டுல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் உணர்ந்து உணர்றது இல்லாம இந்த ஆட்சியாளர்கள் மண்டையில கொஞ்சம் கூட மூளை இல்லாம வேற ஏதோ கொண்டு போய் வச்ச மாதிரி இப்படி கேவலமான செயல் செய்யறது ரொம்ப மனவேதனையா இருக்கு. அந்த கட்டிடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டிட கழிவுகளை இடிச்சு கொண்டு போய் அந்த கூவம் நதிக்கரையில தான் கொண்டு போய் கொட்டுறாங்க. சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கு மட்டும் இல்லாம நமக்குமே ஒரு பெரிய வந்து ஒரு பயத்தை தான் ஏற்படுத்துது. இப்படி சென்னையில வந்து மழை பெஞ்சப்ப நம்மளை தாங்கக்கூடிய, நமக்கு வந்து வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய அந்த நீரை வெளியேற்றதுக்கு கூட இந்த நதி பயன்படுது. ஆனா இன்னைக்கு அரசு ஏதோ ஒரு காரணத்தை மனசுல வச்சுக்கிட்டு அங்க உயர்மட்ட மேம்பாலத்தை அமைக்கிறதுக்காக அந்த கட்டிட கழிவுகளை கொண்டு போய் கொட்டுறதுக்கு வேற இடம் இல்லாம கொண்டு போய் அந்த நதிக்கரையில கொட்டுறது, இது அழிவின் விளிம்பில இருக்கு. இதை நம்ம உணரணும். இது மக்களாகிய நாம் உணரணும். இந்த திமுக அரசு அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்கு மட்டுமல்லாது நமக்கும் ஒரு கேடு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்ம வீட்லயும் கொண்டு கேடுதான், நம்ம நாட்டிலையும் கேடுதான். அப்படி செயலை தான் அதை செஞ்சுட்டு இருக்கு. இப்படி கொட்டுறதுனால என்ன கவலை நமக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னா வரக்கூடிய மழைக்காலத்துல அதோட பயன் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு காலத்துல சொர்க்க பூமியா இருந்த ஊரு இன்னைக்கு நரக பூமியா இருக்கு. அதாவது தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த நபர்களுமே கொண்டு போய் ஒரு பட்டணத்துக்கு போறங்கிற மாதிரி நேரா கொண்டு போய் அந்த சென்னைங்கிற அந்த மாநகர அழகான அழகா இருக்கக்கூடிய அந்த மாநகரத்துல நுழைஞ்சி அது வீங்கி பெருத்து வேற வழி இல்லாம ஒரு கேவலமான ஒரு ஊராக மாறிடுச்சு. அதாவது எல்லா ஊர்லயுமே மக்கள் அங்கங்க இருக்கும்பொழுது அவங்களுக்கான தேவைகளை அரசு கொண்டு போய் வைக்கணும். வச்சா மட்டும்தான் அந்த ஊர் ஊரா இருக்கும், இல்லைன்னா அது ஊரா இருக்காது. ஆனா அரசு இதை செய்ய மறுத்துட்டு ஒட்டுமொத்த பெரிய பெரிய உயரக மருத்துவமனைகளா இருக்கட்டும், உயரக பெரிய கட்டிடங்களா இருக்கட்டும், பெரிய வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் கொண்டு போய் பன்னாட்டு நிறுவனங்களை கொண்டு போய் அங்க சேர்க்கறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை ஆகுது. இந்த பன்னாட்டு நிறுவனங்களை சேர்க்கறனாலையும் உயர்மட்ட மருத்துவமனைகளோ ஒரு பெரிய அங்க சட்டசபையை கொண்டு போய் வைக்கிறதுனால இந்த நதிக்கு என்ன ஆகுது அப்படிங்க கேள்வி கேட்காதீங்க. எல்லோரும் அங்க போய் சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய கழிவுகளும் அங்க இருக்கக்கூடிய தேவையில்லாத நீரை வெளியேற்றதுக்கு அந்த நீரை பயன்படுத்தி அந்த நதியை பயன்படுத்தி கொண்டுட்டாங்க. இதே போலதான் திருச்சியில உய்யகொண்டான் வாய்க்கால ஒட்டுமொத்தமா முடிச்சு இன்னைக்கு அது ஒரு சாக்கடையா மாறிடுச்சு. அதே மாதிரிதான் சென்னையில முடிச்சுட்டாங்க. அதாவது அண்ணா காலத்துல அதை தூய்மைப்படுத்தணும் முயற்சி எடுத்தாங்க, கைவிடப்பட்டது. ஐயா காமராஜர் காலத்துல முயற்சி எடுத்தாங்க, அதுவும் கைவிடப்பட்டது, செய்ய செய்ய முடியல. உண்மையிலுமே இந்த இந்த திரு திமுக, இந்த திராவிட திமுகக்கு ஒரு இரு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா இந்த மக்களுக்காக ஒரு நன்மை செய்யணும் அப்படின்னா இந்த ஆறை கண்டிப்பாக அவங்க தூய்மைப்படுத்தலாம், பண்ண முடியும். பல கோடி நிதி ஒதுக்குறாங்க, நிதி மட்டும் தான் ஒதுக்குறாங்க, அதை ஆனா அதை சுத்தப்படுத்தல, அது ஏன்னு தெரியல. இப்ப மறுபடியும் கொண்டு போய் இந்த கட்டிட கழிவுகளை திரும்ப அள்ளிடுவேன் வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அடுத்த சாக்கடையா மாதிரி மேல ஊரு வலிஞ்சு ஊருக்குள்ள போவோம். இதுதான் ஒரு பொருளை அழிக்கிறது ஈஸி. அதுவும் இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம அழிச்சிட்டு நம்ம வாழ முடியாதுங்கிறது ஏன் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு மண்டையில உரைக்கல அப்படிங்கிறது தெரியல. அதாவது சோறு தான் நீங்கிறாங்களா, சோறை விட்டு வேற எதுவும் நீங்கிறாங்களான்னு தெரியல. நீங்க தவறா நினைக்காதீங்க. பூரி, இட்லி, சாம்பார் இது மாதிரி நான் சொல்ல வந்தேன். நீங்க வேற ஏதாவது போட்டுட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதனால கொஞ்சமாவது அறிவு இருந்தா இது மாதிரி செயல்களை செய்யாம இயற்கை வளங்களை பாதுகாத்து இயற்கை இயற்கையை வந்து கொஞ்சம் முத்தமிட்டு அதோட நம்ம பயணிச்சா மட்டும்தான் நம் உயிர் இருக்கும். ஆனா அதை அழிச்சிட்டா நம்ம அழிவு அழிவை நோக்கி தான் செல்றோம் அப்படிங்கிறது ஏன் நமக்கு தெரியல. இந்த ஆட்சியாளர்களை இப்ப இருக்கக்கூடிய நீங்க கண்டிப்பா மக்களாகி நீங்க இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் நூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் காசை வாங்கிட்டு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி இவங்களை வச்சீங்கன்னா இந்த நதி அழிஞ்சது போல உங்க வீடும் அழியும். இந்த நாடு அழிஞ்சு கொண்டிருக்க மாதிரி கண்டிப்பா உங்க வீடு அழியும். இதுதான் உண்மை. அதனால கொஞ்சமாவது சிந்தித்து நமக்காக பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க, இந்த இயற்கை வளத்தை பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வாக்கு செலுத்தினா அது சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க தேடி வாக்கு செலுத்த வேண்டியது உங்களோட கடமை. அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி இந்த கடையில புரோட்டா தின்னா நல்லா இருக்கும், இந்த கடையில சேலை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்ம தேடி தேடி போய் எடுக்கிறோம்ல. அதே மாதிரி ஏன் இந்த ஆள் இந்த இந்த ஆட்சியாளர்கள் வந்தா இந்த இந்த கட்சிக்காரர்கள் வந்தா நல்லா இருக்குமா, இல்ல இவர்கள் வந்தா நல்லா இருக்குமான்னு ஏன் தேட மறுக்கிறீங்க? எதுக்கு அப்ப மட்டும் அந்த ஆயிரத்தையும் ஐநூறுத்தையும் வாங்கி நீங்க வாக்கு செலுத்துறீங்க? இது ஒரு மிகப்பெரிய மனவேதனை. திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழ்நாடு மட்டுமல்ல, அதாவது அதாவது சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடுல கிட்டத்தட்ட நிறைய நதிகள் வந்து காணாமல் போயிருக்கு, நிறைய ஆறுகள் காணாமல் போயிருக்கு. இவர்கள் ஆட்சி காலத்துல இயற்கைக்காக இவர்கள் எவ்வளவு வேலைகள் செய்திருக்காங்க அப்படின்னா உண்மை கிடையாது. மனிதர்களுக்காகவே செய்ய செய்யாதவர்கள் இவர்கள் நேரத்தை இப்ப இயற்கை போய் கழட்ட போறாங்கன்னா ஒண்ணும் கிடையாது. கோடி கோடியா செத்து செத்துட்டு வழக்கம் வாங்கிட்டு அண்ணன் செந்தில் பாலாஜி மாதிரி எவ்வளவு பேர் உள்ள இருக்காங்க. இது மாதிரிதான் இப்ப அந்த சவுக்கு சங்கர் மாட்டெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு கிடக்குது திமுக அரசு. அதை பண்ணட்டும், அதுல அதுல நமக்கு எந்த இதுவுமே இல்லை. ஆனா இந்த கூவம் நதி பாதுகாக்கப்பட வேண்டியது ஒரு ஒரு கிட்டத்தட்ட புராணங்கள்லயே இந்த கூவம் நதியை பத்தி நிறைய பேச்சுகள் அடிபட்டிருக்கு. சில நிறைய நபர்களை வந்து குளிச்சு எழுந்துட்டு அங்க கொண்டு போய் சில கோயில்களுக்கு போய் தண்ணி அந்த நதியில இருந்து எடுத்துட்டு போய் தான் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு கூவம்ங்கிறது ஒரு முகம் சுளிக்கக்கூடிய ஒரு பேரா மாறிடுச்சுங்கிறது தான் மிகப்பெரிய மனவேதனை. அது நீர் ஆதாரமா இருந்து மக்களுக்கு பயன்பாட்டில் இருந்த ஒரு ஆறு.
ஏன் இந்த ஆட்சியாளர்களுக்கு இது தெரியல? மக்கள் கண்டிப்பா உணரணும். கூவம் கெட்டு போனா நமக்கு என்ன நினைக்காதீங்க. இன்னைக்கு அந்த கூவம் நாளைக்கு நீங்க குடிக்கக்கூடிய ஒரு நீரா இருக்கும். இந்த நீரையே நீங்க எடுத்து குடிக்கக்கூடிய நீரா இருக்கும். அதனால தயவு செய்து கொஞ்சமாவது மனசுல உள்வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணுனா அது சரியாகும் அப்படிங்கிறத பாருங்க. அதை பார்க்கும்போது மிகுந்த மனவேதனையா இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஒரு கட்டடத்தை அடிச்சு குப்பையா கொட்டி வைக்கிறா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அது மிகப்பெரிய தாய். அது அது அப்படி அது அரு அருகி பெருகி வரும் பொழுது அந்த நீர் வெளியில வரும் பொழுது மனசுக்கு அவ்வளவு இதா இருக்கும். ஆனா இன்னைக்கு அதை பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்க நீங்க சென்னை, அதாவது மற்ற ஊருக்காரங்களாம் சென்னைக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல அந்த கூவம் நதியை நீங்க கடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு வாடை, ஒரு கேவலமான ஒரு இதா இருக்கு, மனவேதனையா இருக்கு. எழில் மிகு பொ அப்படியே பொழிந்து ஓடக்கூடிய ஒரு ஆறு இன்னைக்கு சாக்கடையா மாறிடுச்சுன்னா எவ்வளவு பெரிய ஒரு மனவேதனையா இருக்கும். தயவு செய்து இந்த ஆட்சியாளர்கள் செய்ய மாட்டாங்க. மக்களாகிய நீங்கள் நாம் ஒன்று கூடி இதற்கான ஒரு பெரிய வேலையை நம்ம செஞ்சாகணும். செஞ்சா மட்டும்தான் இந்த கூவம் மாதிரி பல கூவங்கள் இல்லாம இது ஒரு நல்ல ஆறாக மாறும். அதுக்கு நம்ம செயல்படணும். ஆட்சியாளர்கள் மட்டும் குறை சொல்லாம நம்மளால முடிந்த எங்க இருக்கக்கூடிய ஒரு நதிநீர் ஒரு ஓடக்கூடிய ஒரு ஓடைகளா இருக்கட்டும், இல்ல ஒரு குளமாக இருக்கட்டும், குட்டையாக இருக்கட்டும், அதுல எந்த கழிவையும் தயவு செய்து கொட்டாதீங்க. பேப்பரை போடுறதோ இல்ல வந்து ஏதாவது கல்லை தூக்கி விட்டு எரிஞ்சு வீடுகளை எடுத்து வந்து கொட்டுறதோ, வீட்டுக்குள்ள சோபா கொண்டாந்து தூக்கி போடுறதோ, பயன்படாத பொருட்களை பயன்படக்கூடிய ஆறு ஆறுகளையும் குளங்களையும் கொட்டுறது மிக கேவலமானது. அந்த செயல மக்களாகிய நம்ம செய்யாம வரக்கூடிய காலகட்டத்துல நீரோட தேவை என்னங்கிறது இந்த கோடை காலத்துல உங்க எல்லோருக்குமே தெரியும். திருச்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே தெரியும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நீர் வந்து கொண்டு இருக்கு. கேட்டா பைப்பு வேலை நடந்துட்டு இருக்கு, குழாய் வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கோவை இது மாதிரி அங்க இருக்கக்கூடிய மாவட்டத்துல நீருக்கு தட்டுப்பாடு எப்படி இருக்குங்கிறது தெரியும். நீர் இல்லைன்னா நம்மளால கண்டிப்பா வாழ முடியாது. அதை உணர்ந்துட்டு தண்ணி வந்தா என்ன, தண்ணி வலினா என்ன, தயவு செய்து கடந்து போயிடாதீங்க. உணர்ந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய உங்களால முடிஞ்ச ஒரு தூர்வாராம கிணற கூட கொண்டு போய் ஒரு மனுவை கொடுத்த தூர்வாரி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர பாருங்க. அதே போல உங்களால் வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய பொருட்களுக்கு எந்த சேதாரமும் இல்லாம பார்க்க வேண்டியது நம்ம மக்களாகிய நம்மளோட கடமை. அதே போல இந்த திருட்டு ஆட்சியாளர்களை நீங்க தக்க பதிலடி கொடுக்க வேண்டியது உங்களோட கடமை. ஒவ்வொரு முறை சிந்தித்து செயல்படுங்க. தேர்தல் வந்தா மட்டும்தான் அதை சொல்லணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. மக்கள் நீங்கள் சிந்தித்து நீங்க செயல்பட்டா மட்டும்தான் ஆறுகளையும் நீர் குளம் குட்டைகளை நம்ம பாதுகாக்க முடியும். அது அந்த ஆறு நீர் குளம் குட்டை நல்லா இருந்தாதான் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறது தயவு செய்து உணர்ந்து நீங்க செயல்படணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். கூவம் நதி கண்டிப்பாக வந்து அது ஒரு பழைய நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி பயன்பாட்டில் இருந்ததோ அது அதே போல வரணும். அங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அகற்றி, அங்க இருக்கக்கூடிய அதுல கலக்கக்கூடிய அந்த ஃபேக்டரி அந்த நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கழிவையும் அகற்றி, மருத்துவ கழிவுகளையும் அகற்றி, அது ஒரு ஓடையாக ஒரு நீர் அது ஒரு பழைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டியது நம்ம கையில இருக்கு. சத்தியமா இந்த திமுகவும் இருக்கட்டும், இதற்கு முன்பு இருந்த அதிமுகவும் அந்த வேலையை செய்யாது. அவர்களுக்கு தேவை இது நோக்கம் அல்ல, அவர்களுக்கு அரசியல் என்பதே அவர்களுக்கு வந்து ஒரு வியாபாரம். ஆனா நமக்கு அப்படி கிடையாது. சிந்தித்து செயல்படுங்க. இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒருவனால் மட்டும்தான் இதை சரி செய்ய முடியும். அதை மனசுல அறிஞ்சுக்கிட்டு நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும், யாரை கொண்டு வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு செயல்படுங்க. நன்றி.